பிக் பாஸோட எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் வந்திருக்குது. யார் ஃபர்ஸ்ட் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு 4 பேர்லேருந்து ஒரு நபர் எவிக்ட் ஆனாங்க அப்படின்ற ஒரு உறுதியான தகவல் கிடைச்சிருக்கு. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். போன வீடியோவில் அது சொன்னியே, இந்த வீடியோவில் ஏன் மாற்றி பேசுகிறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் நடந்த இன்சிடென்ட்டை நான் முழுசாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நான் போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், விக்கல்ஸ் விக்ரம் ஆர் அரோரா எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றது தான். ஆக்சுவலி அதில் அரோராவா விக்கல்ஸ் விக்ரமா கம்பேர் பண்ணும்போது விக்கல்ஸ் விக்ரம் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றது நான் தான் சொன்னேன். ஆனால் என்ன, கடைசியில் சேனல் ஆட் அதர் பிளான்ஸ் அப்படின்ற மாதிரி அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி அரோரா பிக் பாஸ் வீட்டை விட்டு முதலில் எவிக்ட் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்றது தான். நான் அந்த ட்ரெஸ்ஸை வச்சே கொஞ்சம் யோசித்தேன், சரி அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஏன்னா விக்கல்ஸோட ஓட்டிங்கை கம்பேர் பண்ணும்போது அரோராவோட ஓட்டிங் அதிகமாக தான் இருந்துச்சு கம்பேர் டு இது ஓவரால் கம்பேரிசனில் எடுக்கிறேன். ஒரு 3 வாரமா 4 வாரமா சடனாக எப்பரா சேஞ்ச் ஆக போகுது அப்படின்றதையும் வந்த தகவலுமே அப்படிதான் அப்படின்றத சொன்னேன். ஆனால் கடைசியில் ஷூட் ஆரம்பித்த உடனே அங்கே ஒரு டிஸ்கஷன் போய் மாற்றிருக்காங்க அப்படின்றதான் தகவல் கிடைக்குது. இதில் ஷூட்டிங் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா, விஜேஎஸ் வந்து ஷூட்டை முடிச்சுட்டு வந்ததே லேட்டா, மதுரையிலிருந்து விஜேஎஸ் வந்ததே லேட்டு. ஃபர்ஸ்ட் ஒரு பாகமாக ஷூட்டிங் போயிருக்கு. என்னன்னா கண்டஸ்டன்ஸ், எக்ஸ் கண்டஸ்டன்ஸோட இன்ட்ரோ, பர்ஃபார்மன்ஸு இதெல்லாம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் விஜேஎஸ் வந்து அந்த கமருதீன் வந்தாரு அப்படிலாம் சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு பாகம் அங்கே கண்டஸ்டன்ஸ் கிட்ட எக்ஸ் கண்டஸ்டன்ஸை பேசுறது இதெல்லாம் நடந்துட்டதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் விட்டுருக்காங்க. பிரேக்குக்கு அப்புறம் ஷூட்டிங் போயிருக்காங்க. அதுல தான் அரோரா அவர்கள் அந்த பிரேக்குக்கு நடுவுல தான் சம்பவங்கள் நடந்து அரோரா அப்படியே சேஞ்ச் ஆகப்பட்டு முதலில் அரோரா எவிக் செய்யப்பட்டிருக்கிறார், விக்ரமில் இருந்து அரோரா மாறி இருக்கிறார் அப்படின்றதான் தகவல். ஆனா நீங்க ஃபினாலே கண்டஸ்டன்ஸோட ட்ரெஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஒன்னே ஒன்று கிளியரா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Black silver colour, black and golden ஷேட்ல வந்து திவ்யாது இருக்கும். அதே கோல்டுலயும் அந்த குங்குமம் கலர் பர்பிள் கலர்ல ஒரு ஷேட்ல வந்து இவரது இருக்கும், யாருது, சபரிது. இன்னொன்று விக்ரம்தும் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் ஷேடு இருக்கும். இன்னொன்று அது பிளாக்கா இன்னும் சம்திங் கலர்ல. ஸோ ஆக மொத்தத்தில் அந்த 3 பேருக்குமே கோல்டன் ஷேடு இருந்தது ரிலேட்டபிளா. அது விக்ரம், சபரி மற்றும் திவ்யாக்கு அப்படியே கலர் மேட்சிங் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதில் ஆட் ஒன் அவுட்டா எந்த கலரும் மேட்ச் ஆகாம ஆட் ஒன் அவுட்டா இருந்தது அரோரா தான். ரெட் கலர்ல கரெக்டா ரெட்டா தெரிஞ்சுது. அப்பயே கொஞ்சம் சுதாரிச்சிருக்கணும், எப்படி அந்த ரெட்லயே நான் உஷாராயிருந்திருக்கணும், டவுட் என்ன இடிக்குதே அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கணும். சரி அப்டேட் வரட்டும் பார்த்துக்கலான்னு பார்த்தா கடைசியில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டை போட்டு விட்டு இப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ கிட்டத்தட்ட அரோரா ஃபர்ஸ்ட் எவிக் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுவும் எந்த ப்ராசஸ்ல எவிக் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா சீசன் 7 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சீசன் 7ல என்ன பார்ப்பாங்கன்னா கலர் பேப்பர் போடுவாங்க.
இல்லைனா நீங்க அந்த ஃபுட்டேஜை கூட நீங்க திரும்ப போய் ஃபினாலே ஃபுட்டேஜை செக் பண்ணீங்கன்னா தெரியும். அந்த கலர் பேப்பர் வரும். அந்த கலர் பேப்பர்லாம் பொறுக்கணும். அந்த கலர் பேப்பர்லேருந்து பொறுக்குனீங்கன்னா அந்த ஒரு பேப்பர்ல ஒருத்தரோட நேம் எழுதியிருக்கும். அந்த நபர் வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவார் அப்படின்றது. அந்த சீசன்ல யாரு விஷ்ணுக்கு அந்த கலர் பேப்பர் போடுவாங்க, தினேஷ் எடுப்பாரு. தினேஷ் எடுத்தோன்னா விஷ்ணுவோட பேர் வரும். விஷ்ணு அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவார். அதுக்கப்புறம் அங்கேயே விஷ்ணு சாபம் விட்டு தான் போவார். நீ தான்டா அடுத்து வர போறன்ற மாதிரி தினேஷ் சொல்லிட்டு பார். தினேஷும் எவிக்ட் ஆவார். அந்த கேட்டகிரியில தான் ஏதோ எழுதி போட்டிருக்காங்க. அது எந்த பேப்பர்ல வந்திருக்குதா எப்படி வந்திருக்குன்னு தெரியல. அதை எடுக்க போனது யாருன்னு கேளுங்க. ட்விஸ்ட் திவ்யா. ஒரு பக்கம் அரோரா மற்றும் திவ்யா, அப்பத்தா வர்சஸ் ஆயா, ரெண்டு பேரும் பயங்கரமான க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ என்னாச்சு, அப்பத்தா எடுக்க ஆயா எவிக்ட் ஆவ அப்படின்ற ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஓகே, அது அப்பத்தா கையில திவ்யா கையால அரோரா வெளியேறணும்னு எழுதிருந்தா என்னத்த பண்ண அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்பத்தாவை விட ஒரு பாயிண்ட்ல சபரியும் விக்கல்ஸும் தான் க்ளோஸ். ஸோ அதுக்கு அப்பத்தா ஓகே தான் அப்படின்ற கேட்டகரி தான் போல. பட் ஓகே, அரோரா அதை ஜாலியாக ஏற்றுக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா மிட் வீக்லேயே எவிக்ட் ஆயிருவேன் அப்படின்ற நம்பி இந்த அரோராக்கு ஃபினாலே வீக் வந்து ஏவி போட்டு அந்த கவுன்லாம் பார்த்தாச்சு. அவங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறிச்சு. அவங்க என்ன ஃபினாலே வீக்ல ஃபினாலே இடத்துல இருக்கணும்னு நினைச்சாங்க. ஃபினாலே ஸ்டேஜில் ஃபினாலே வீக்ல இருந்துட்டு ஃபினாலேல தானே எவிக்ட் ஆகிறாங்க. ஸோ அவங்களோட எல்லா ஆசைகளும் எல்லா விஷயங்களும் ஃபுல்ஃபில் ஆனதுல சூப்பர் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அங்கேருந்து அரோரா அப்படியே ஸ்டேஜுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க விஜேஎஸ் கிட்ட. அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்துருவாங்க அப்படின்றது தான். ஸோ 3 பேர், விக்கல்ஸ் விக்ரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா மற்றும் சபரிநாதன், இந்த 3 பேர் வந்து பிக் பாஸோட ஃபினாலே ஸ்டேஜ் விஜேஎஸ் பக்கத்தில் அந்த 3 பேர் போய் நிற்கிறாங்களா, 2 பேர் போய் முக்கிறாங்களான்றது தெரில. ஸோ எனக்கு தெரிஞ்சு 3 பேர் தான் போய் நிற்பாங்க. சீசன் 6ல் ஷிவின், விக்ரமன் மற்றும் அசிம். சீசன் 7ல் மணிச்சந்திரா, மாயா மற்றும் அர்ச்சனா. சீசன் 8ல் சௌந்தர்யா, முத்துக்குமரன், யாரு சௌந்தர்யா, முத்துக்குமரன் மற்றும் விஷால். இப்போ அந்த கேட்டகிரியில் பார்த்தீங்கன்னா போன சீசன் பேட்டர்ன் மாதிரி தான், 2 மேலு ஒரு ஃபீமேலு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அண்ட் சபரி, திவ்யா. ஸோ அதில் விக்ரமா, இதில் டைட்டில் வின்னர் ஆல்மோஸ்ட் திவ்யாவாக தான் இருக்கும். அது நடக்கிற நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்தா திவ்யாவாக தான் இருக்கும். இப்போ ரன்னர் அப்போ தான் டவுட்ல இருக்கு. ஒரு பக்கம் விக்ரம் வருவாரா இல்லை சபரி வருவாரா, விக்ரமா சபரியா, சபரியா விக்ரமா அப்படின்ற மாதிரி பரபரப்பில் எடுத்துட்டு போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். மக்களே, உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.